வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. சென்னை திருவொற்றியூர் ஏழாவது வார்டு பாகம் நூற்றி எழுபத்தி இரண்டாவது பாக முகவர் P.ராஜன் ஏற்பாட்டில் பாலகிருஷ்ணா நகரில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. இதில் சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி ஏழாவது வட்டம் பாகம் நூற்றி எழுபத்தி இரண்டு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வலு சேர்க்கும் விதமாக சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு பாக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மறுபடியும் திமுக ஆட்சி மலர என்ன செய்ய வேண்டும் ஆக்கப்பூர்வமான பணிகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. தலைமை புண்ணியமூர்த்தி அவைத்தலைவர், சிறப்பு அழைப்பாளர்கள் திமு தனியரசு மண்டல குழு தலைவர், கிழக்கு பகுதி கழக செயலாளர் எம் வி குமார் பகுதி துணை செயலாளர் அணி மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள் ஏழாவது வார்டு என் சுந்தரமூர்த்தி மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் தா கார்த்திகேயன் ஏழாவது வட்ட கழக செயலாளர் ரமேஷ் துணை செயலாளர், தயானந்த சுரேஷ் துணை செயலாளர், தீபா துணை செயலாளர், பி கே வெங்கட்ராமன் துணை செயலாளர், கருணாகரன் துணை செயலாளர், வெங்கடேசன் துணை செயலாளர், கே ஆர் சுரேஷ் துணை செயலாளர், கே சுரேஷ் பகுதி தொழிலாளர் அணி அமைப்பாளர் மற்றும் எஸ் ஆர் எஃப் மோகன் முன்னாள் வட்டக்கழக செயலாளர் Shanmugam M Karthik P L two நூற்றி எண்பத்தி எட்டு Suresh Subbaiah B L C Narasimhan B L C Ezhil B L C Kannan B L C Thiyagarajan B L two Sathyaraj B Y A Moses B L two Murugan B L two Chandrasekhar மூத்த உறுப்பினர் Nagaraj B D A Uma Manohar Anand Dharani Murugesan Subramani B L A two Kathiravan B L A two Mariselvi Kannan Murugan B L C Chandrasekhar B L C Shanthi மகளிர் அணி மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு இறுதியில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்று உறுதிமொழி எடுத்தனர்.
நம்ம தெரிஞ்சுக்கணும். எத்தனை புதுசு புதுசாக யார் வந்தாலும் சரி, நம்மளுடைய கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி. தளபதி அவர்களோட நிர்வாகத்திறன் மக்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நாம மேற்கொண்டு தேவையான அளவுக்கு எல்லாருக்கும் எல்லா விஷயங்களையும் எடுத்து சொல்லி அடுத்த கட்சிக்கு போகிற வாக்கை வந்து நம்மளோட வாக்கா மாற்றணும். தேவையான ஏற்பாடுக்காக தான் இந்த மாதிரி பாகம் வாரியாக ஒவ்வொரு இடத்துல நம்ம வந்து மெஜாரிட்டியோட அடுத்த ஆட்சி அமைப்போம் என்று எல்லாரும் உறுதிமொழி ஏற்று இந்த பணிகளை சிறப்பாக செய்ய எல்லாரும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற அடிப்படையில் ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒவ்வொரு நாட்கள் தெருமுனை கூட்டங்கள் நடக்க ஏற்பாடு செய்து வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. எங்கள் பாகத்தில் முதன் முதலில் எங்கள் பாகத்தில் நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது பாகம்.
முதல் கொண்டு எல்லாத்துலேயுமே நிறைய இலவசமாக நமக்கு செய்கிறாங்க. முக்கியமாக மகளிருக்காக நிறைய செய்கிறாங்க. நம்ம.